எல்லாருக்கும் வணக்கம். கார்த்திக் தமிழன் பேசுகிறேன். கடந்த ஒரு வார காலமாகவே ஜெஃப்ரி எப்ஸ்டீன் அப்படின்ற இவருடைய பெயரை வைத்து நிறைய காணொளிகள், நிறைய செய்திகள், இது மூலமாக மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வந்து இவர் ஒரு ரொம்ப மோசமானவர், இந்த குழந்தைகள் எல்லாம் கடத்தி அதை வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கி இவர் ஒரு ரொம்ப மோசமான ஒத்தை மனிதர் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு நெரட்டிவை வந்து செட் பண்ணிட்டு வர்றாங்க. இவர் யார், இவரை ஏன் நம்ம வந்து பேசணும், இதற்கு பின்னாடி இந்த 3 மில்லியன் பேஜஸ்க்கு வந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் அமெரிக்காவில் வந்து இந்த நேரத்தில் எதுக்கு வந்து இந்த காணொலிகளை வந்து ரிலீஸ் செய்திருக்காங்க? காணொலிகள் மட்டும் கிடையாது, ஃபோட்டோகிராஃப், இமெயில், அவருடைய ஃபைனான்சியல் டிரான்சாக்ஷன்லேருந்து அவருடைய கம்ப்யூட்டர்லேருந்து அத்தனையும் எடுத்து ஏன் இப்போ வந்து வெளியில் விட்டுருக்காங்க, இதில் எதெல்லாம் வந்து மறைத்திருக்கார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கணுன்னா இந்த சீரீஸை தொடர்ந்து பாருங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செய்தி ஊடகங்களில் இவர் ஒரு தனி மனிதன், இவர் வந்து ஒரு கேடுகெட்ட ஒரு அடிப்படையில் மனிதத்தன்மை அற்ற ஒரு மனிதனாக இவர் ஒரு பெண்களை கடத்தி அதை வந்து முக்கியமான அரசியல்வாதிகள்லேருந்து உலகத் தலைவர்களோடெல்லாம் வந்து இவர் வந்து தொடர்பு வைத்து இவர் அவர்களை வைத்து மிரட்டுறாரு அப்படின்ற மட்டுமே செய்திகளை வந்து கொண்டு வர்றாங்க. ஆனால் இத்தனை நாளாக தொடர்ந்து சொல்லிட்டு வர்றோம், இந்த மாதிரி உலகத்தை நடத்துறது யார், இவர்கள் எவ்வளோ மோசமானவர்கள். போன 2 மாதம் வரைக்கும் வந்து இதெல்லாமே கன்ஸ்பிரசி தியரி அப்படின்னு சொன்னவங்க இந்த டாக்குமெண்ட் எல்லாம் இப்போ வெளியில் வந்ததுக்கப்புறமா ஆமாம் இல்லை தொடர்பு இருக்குல்ல, அப்போ வந்து இந்த மாதிரி வந்து உலகத்தை கட்டுப்படுத்துகிறவங்களும் இவங்க தான், இவங்கள வந்து இது மிரட்டி வேலை வாங்குறவங்களும் சில பேர் இருக்காங்களா. இப்போ இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன்றவன் வந்து வெறும் ஒரு வேலையாள், இந்த வேலையாளுக்கு பின்னாடி ஒரு முதலாளி இருப்பான், அந்த முதலாளிக்கு ஒரு முதலாளி இருப்பான். அவர்களை வந்து நம்ம என்றைக்குமே கண்டுபிடிக்க போகிறதில்லை. இதன் வழியாக நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இதெல்லாமே சொல்கிற விஷயங்கள் 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லும்போது அது வந்து கான்ஸ்பிரசி தியரியாக இருக்கலாம், வந்து கதை கட்டி விட்றானுங்க அப்படின்னு இருக்கலாம். ஆனால் அதை வந்து தொடர்ந்து இது மாதிரி கவனிச்சுட்டு வரும்போது தான் இதற்கு பின்னாடி இருக்க அரசியல் நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். நீங்கள் என்ன வேணால் விஷயம் எடுத்துக்கோங்க. இது வரைக்கும் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த உலக வங்கி, இந்த ஐநா சபை, இந்த பெரிய பெரிய இந்த பணக்காரர்கள், இந்த வேர்ல்ட் ட்ரேட் ஆர்கனைசேஷன், இந்த மாதிரியான ஆட்கள் எல்லாமே தான் வந்து நமக்கு அடிப்படையில் ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து எதிர்கொள்கிற பிரச்சனைகளுக்கு முக்கியமான காரணங்கள் இவர்கள் தான். நம்ம கை காட்டி நம்ம வந்து போராட்டம் செய்து நம்ம வந்து நேரடியாக குற்றம் சாட்டி செய்தி ஊடகங்களில் வந்து விவாதமெல்லாம் நடத்தி அந்த சாதா லெவலில் இருக்கிற அந்த அரசியல்வாதிகளும் காவல்துறையை சேர்ந்தவர்களும் இவர்களெல்லாம் வெறும் ஒரு பொம்மை தான். இவர்களுக்கு மேலே இருக்க அந்த நூலில் வைத்து இவர்களை ஆட்டி வைக்கிறதே வந்து உலக நாடுகளையே ஆட்டி வைக்கிறதே இந்த முக்கியமான புள்ளிகள் தான். இந்த முக்கியமான புள்ளிகளை வந்து ஏன் வந்து இப்போ வந்து இப்படி அம்பலப்படுத்துகிறாங்க, இதுக்கு என்ன முக்கியத்துவம், ஏன் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில், உலகம் இருக்க சூழ்நிலையில், போர் மூடுற சூழ்நிலை இருக்கும் பொழுதும் அப்படியே உலக கட்டமைப்பை உடைச்சி நியூ வேர்ல்டு ஆர்டர் அப்படின்ற புது உலக ஒழுங்கை வந்து கொண்டு வர்றதுக்கு முயற்சி செய்கிறவங்க ஏன் அவர்களை பற்றியே ஏன் இப்படி வெளியில் விடுறாங்க? இந்த மாதிரியான காணொலிகள் எல்லாம் பார்க்கும்போது, இந்த மாதிரியான புகைப்படங்கள்லாம் பார்க்கும்போது நம்ம மனதளவில் என்ன மாதிரி பிரச்சனைகளை வந்து அவர்கள் ஏற்படுத்த விரும்புகிறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து தொடர்ந்து பார்ப்போம். ஆனால் இந்த காணொலியில் ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. இந்த ஏகப்பட்ட விஷயத்தில் வந்து எதை பேசுறது எதை விடுறதுன்னே தெரியல. ஆனால் முக்கியமாக ஒன்று சொல்லி ஆகணும் அப்படின்னா, இதை வெளியிட்டவர்கள் இதை திட்டமிட்டு தான் இந்த நேரத்தில் வெளியிட்டிருக்காங்க. இதை வெளியிட்டவங்க ரொம்ப ரொம்ப துல்லியமாக சில பேரை வந்து வெளிப்படுத்துகிறவங்க, சில பேரை வந்து அவர்களுடைய பெயர்கள் வந்து இதில் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தாராளமாக நேரடியாகவே முயற்சி செஞ்சு அதை வந்து செஞ்சுருக்காங்க. இதை ஏன் செய்கிறாங்க? இதை வெளியிடுற இந்த அதிகாரி வந்து சொல்கிறாரு, இது மாதிரி நாங்கள் சில விஷயங்களை வந்து இந்த வெளியிடுறதுலே வந்து இவ்வளவு நாட்களாக எங்ககிட்ட வந்து அதில் எல்லாத்தையும் வெளியிட முடியல, அதனால் அதில் வந்து எதெல்லாம் வெளியிடணும் எதெல்லாம் வெளியிடக்கூடாதுன்னு சொல்லி திட்டமிட்டு எங்களுக்கு வெளியிட இவ்வளோ நேரம் தான் ஆச்சு. அதுவும் இப்போ வந்திருக்கிறது வந்து ஒரு சிறு துளி தான், இது வந்து இன்னும் பல விஷயங்கள் வெளியே வர இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதில் முக்கியமாக வந்து அவர் சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த குழந்தைகளுடைய முகங்கள் மறைக்கப்பட்டிருக்கு, இதில் வந்து பெண்கள் முகங்கள் மறைக்கப்பட்டிருக்கு, சில பெயர்கள் மறைக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா முக்கியமாக யாரெல்லாம் வந்து இவரோட தொடர்பில் இருந்தாங்க, யாரெல்லாம் வந்து இவர்களுக்கு வந்து நேரடியாக இவருடைய மிரட்டல்கள் வந்து என்னெல்லாம் நடந்து, இதற்கு பின்னாடி நடந்த இந்த விஷயங்கள் வந்து எந்த அளவுக்கு கொடூரமான விஷயங்கள் வந்து நடந்திருக்கு, அதெல்லாமே வந்து மறைக்கப்பட்டிருந்தாலும் அதை வந்து இந்த புள்ளிகளை இணைத்து பார்க்கும்பொழுது நம்மெல்லாம் இத்தனை நாள் சொல்லிட்டு வந்த அத்தனை உண்மைகளும் வந்து ரொம்ப தெளிவாக இவர்களெல்லாம் செய்துட்டு தான் வர்றாங்க. நமக்கு இனிமேல் வந்து இதை பற்றியான ஒரு சிறு சந்தேகம் கூட வேண்டாம். இத்தனை நாள் வந்து ஒரு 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 உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இந்த தேவையில்லாமல் இந்த கிருமியை வந்து கொண்டு வந்து அந்த கிருமியை வைத்து உலகத்தையே கட்டுப்படுத்தி உங்களை எல்லாரையுமே ஒரு ஒரு இப்போ உங்களை இன்னைக்கு வந்து மாஸ்க் போடுனா அவன் சொல்றதுக்கு முன்னாடியே ஜட்டியை கழட்டி மாஸ்கா மூஞ்சில மாட்டிக்கிற அளவுக்கு உங்களோட எல்லாம் வந்து மூளைகளை கழட்டி வைக்கிற அளவுக்கு உங்களெல்லாம் தயார்படுத்தி வைத்திருக்காங்கன்னா இதெல்லாம் ஒரு சின்ன பங்கு தான். இந்த பங்கை கூட வந்து இதுக்கெல்லாம் இந்த ஆட்டு மந்தைகள் எல்லாம் வந்து சரியாக இந்த மாதிரி செஞ்சிருவோமா அப்படின்னு சொல்லி கூட வந்து ஒரு இமெயிலில் பேசுகிறாங்க. இந்த அடிப்படையில் தான் இந்த அளவில் தான் வந்து அவர்கள் வந்து உலகத்தை கட்டுப்படுத்துறதை வந்து பேசுகிறாங்க. இதில் வந்து மேலும் மேலும் அதிர்ச்சியான ஒரு விஷயங்களை வந்து நான் தொடர்ந்து வந்து இதில் சொல்ல போகிறேன். முக்கியமாக இது மாதிரி மனசு இலகுனவங்க, ஐயோ பகவானே ஏன் இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி பக்கெட் எடுத்து ஈர தண்ணியை வந்து ஊற்றி தலையில் ஊற்றிக்கிட்டு ஈர துண்டோடு வந்து படுக்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக இந்த காணொலி இதுக்கு மேலே பார்க்காதீங்க. ஏன்னா இதுக்கு மேலே வந்து இந்த காணொலியில் மிக மிக கொடூரமான விஷயங்கள், அதெல்லாம் பற்றி பேச வேண்டிய அவசியம் இருக்குது. இதில் சொன்ன இல்லையே, இந்த அதிகாரி வெளியிடும் போது எல்லாமே சொன்னார். இந்த பெண்களை பற்றி இதெல்லாம் சொல்ல, இது இந்த இன்வெஸ்டிகேஷனை பாதிக்கிற எல்லா விஷயத்தையும் வந்து நாங்கள் வந்து மறைச்சி வச்சுருக்கோம் அதில். அதனால தான் சில விஷயங்களெல்லாம் கருப்பு மை போட்டு மூடி, ஃபோட்டோஸில் வந்து யாருடைய ஃபோட்டோஸை வெளியிடலாம், யாரோட ஃபோட்டோஸை வந்து மறைக்கணும், வீடியோஸில் வந்து இதெல்லாம் மறைக்கணும், எல்லாமே வந்து அவர்கள் செய்தாலும் ஒரு முக்கியமான ஒரு புள்ளியை வந்து அவர் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, இதில் எதெல்லாம் வந்து மறைச்சிருக்கோம்னா, சில ஃபோட்டோகிராஃபெல்லாம் வந்து கொலையான ஆட்களும் இந்த மாதிரியான குழந்தைகளை வந்து துன்புறுத்தின இந்த புகைப்படங்களையும் நாங்கள் வந்து வெளியிடலைன்றார் ஒரு புள்ளியில். அப்போ அப்படி சொல்கிறாருன்னா என்ன அர்த்தம்னா, அதெல்லாம் இருக்குது. இவர்கள் வந்து கொலை செய்து இவர்களோட இந்த இந்த விஷயங்களை வந்து அந்த அவருடைய தீவில் வைத்தோ இல்லை தீவில் வைத்து செய்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் தீவில் தான் வச்சு செஞ்சாங்களான்னு தெரில. உலக தலைவர்கள்லேருந்து உலகத்தில் இருக்க பெரிய ஒரு என்ன சொல்கிறது, இந்த மத தலைவர்கள்லேருந்து உலகத் தலைவர்கள், பொலிட்டிக்கல் இதில் இருக்கவங்க, ஃபைனான்ஸில் இருக்கவங்க, இவங்க உலகத்தை கட்டுப்படுத்துகிற அத்தனை பேரையுமே இவர்களுடைய வலையில் விழ வச்சு அதை வந்து காணொலியாக எடுத்து வச்சு இவர்கள் வந்து உலக மாமா வேலை வந்து பார்த்துருக்காரு அப்படின்றது வந்து ரொம்ப தெளிவாக தெரியுது. அப்போது இவர்கள் அந்த புகைப்படத்தை வெளியில் விடலை அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்ல வராங்கன்னா, அப்படியெல்லாம் புகைப்படம் இருக்குது, அப்படியெல்லாம் காணொலி இருக்குது, ஆனால் நாங்கள் அதை வெளியில் விடலை அப்படின்றத சொல்லாமல் சொல்லியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு வர்றது தான் இவங்க வந்து இதில் நிறைய விஷயங்கள் வந்து வெளியே வந்திருக்குன்னு சொன்னேன். இதில் ஒரு முக்கியமான ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு விஷயம் நான் பார்த்ததுல இந்த இமெயில்ஸில் வந்து இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் வந்து ஒருத்தருக்கு வந்து இமெயில் அனுப்புறதுல வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி குரூப் ஆஃப் ஆட்கள் இந்த பேக் கிட்ட இருந்து, பேக்னா இந்த வந்திருக்க இந்த புது டெலிவரி வந்திருக்க இந்த பார்சல்கள், அவன் வந்து சொல்கிறது குழந்தைகளை தான் சொல்கிறான். அந்த குழந்தைகள்கிட்ட இருந்து ரத்தத்தை எடுத்து உங்களோட ரத்தத்தோடு வந்து நீங்கள் சேர்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த குழந்தைகள் மாதிரி இளமையான வந்து தோலும் அதெல்லாம் வரும் அப்படின்னா. இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். இவர்கள் வந்து இந்த டாவோஸ் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து இவர்களெல்லாம் யாரா கூடுறாங்கன்னு பார்த்தா இந்த ரத்தம் குடிக்கிற கூட்டம் தான் கூடுது அப்படின்னு நம்ம பேசுவோம். இது எல்லாமே உண்மையாக்குற மாதிரி இதில் இந்த இமெயிலில் இவன் பேசியிருக்கான். என்ன சொல்லியிருக்கான்னா, இந்த மாதிரி அட்ரனோகுரோம் அப்படின்ற ஒரு ப்ராடக்ட் இருக்குது, அது வந்து குழந்தைகளோட பிளட்டில் வந்து சுரக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை வந்து இவர்கள் டிரான்ஸ்ஃபியூஷன் வழியாக தங்களுடைய உடம்புல வந்து செலுத்தும் பொழுது இவர்கள் இளமையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத இதை பற்றிலாம் சொல்கிறான். அப்போது இத்தனை நாள் அப்போ இத்தனை உலகத்தில் இத்தனை குழந்தைகள் காணாமல் போகும்போது அவர்களை கொலை செய்து அவர்களுடைய ரத்தத்தை எடுத்து வச்சு இவர்கள் வந்து இந்த மாதிரியான குழந்தைகளை கொலை செய்து அந்த குழந்தைகளுடைய ரத்தத்தை எடுத்து இவர்கள் வந்து தங்களுடைய உடம்புல செலுத்துறாங்க அப்படின்றது இதுலேருந்து வந்த அதிர்ச்சிகரமான ஒரு இமெயிலேருந்து ஒரு தகவல். ஸோ இப்போ இந்த காணொலியெல்லாம் வெளியில் வந்தோடனே சில பேர்லாம் இருக்கானுங்க, இந்த மதன் கௌரி மாதிரி அமெரிக்காவில் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவில் இதை பற்றி பேசிட்டு அதுக்கப்புறம் தாண்டி போயிட்டே இருப்பானுங்க. அவர்கள் மாதிரியான ஆட்களுக்கு நான் சொல்கிறேன், இதெல்லாம் வந்து அவர்களுக்கு ஒரு வீடியோ பண்ணி அந்த வீடியோ வழியாக வந்து பப்ளிசிட்டி தேடி நாளைக்கு ஒரு வீடியோ போட்டு வேறு டாப்பிக்கை போட்டு போயிட்டே இருப்பானுங்க. ஆனால் இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரிய வருதுன்னா, இந்த மாதிரியான ஆட்களோட இந்த வீடியோக்களை இவர்கள் வந்து ரிலீஸ் செய்யும் பொழுதோ ஃபோட்டோக்களை வெளிவரும் போதோ இதன் மூலமாக ஒருத்தன் கூட, நான் சொல்கிறேன், எந்த ஒரு உலகத் தலைவரும் சரி, இந்த மத தலைவரும் சரி, இதில் வந்து இணைந்திருக்க எத்தனை பேர்கள் வந்து இருக்குது. மோடியில் ஆரம்பித்து ட்ரம்ப்பில் ஆரம்பித்து நம்மளோட தலாய் லாமாலேருந்து போப் வரைக்கும், எலான் மஸ்க்லேருந்து ஆரம்பித்து மற்ற ஸ்டீவன் ஹாக்கிங்ஸ் வரைக்கும் நம்ம யாரெல்லாம் வந்து உலகத்தில் வந்து பெரிய ஒரு அறிவாளிகளாகவும் பெரிய லார்ஜர் தன் லைஃபாக வந்து பார்த்த அத்தனை பேருமே இந்த மாதிரியான கேவலமான விஷயங்களில் ஈடுபட்டு அதை வந்து புகைப்படமாகவோ வீடியோவாகவோ எடுத்து வச்சு மிரட்டுற ஒரு ஏஜென்ட் தான். அதுவும் ஏஜென்ட்னா எந்த உலகத்தில், இந்த உலகத்திலே ஒரு மோசமான ஒரு நாடு இருக்குன்னா அந்த நாட்டோட இந்த உளவுத்துறையில் வந்து வேலை செய்கிறவன் தான் இந்த எப்ஸ்டீன். இவன் வந்து இவர்களை எல்லாம் ஏன் இப்படி கட்டுப்படுத்தணும், ஏன் கட்டுப்படுத்தி இந்த காணொலிகளை ஏதோ வெளியில் விட்றாங்கன்னா எல்லாமே ஒரு லீவரேஜுக்கு தான். ரொம்ப அப்பட்டமாக சொல்லணும் அப்படின்னா நம்மளோட இவர்கள்ல நம்ம திண்டுக்கல் ரீட்டா அந்த மாதிரி வந்து ஒரு மிகப்பெரிய தலைவர் இருக்கார் இல்லையா, 56 இன்ச்சு அவருக்கு மார்பு. அந்த 56 இன்ச்சை வச்சு நான் கூட வந்து என்னத்துக்கு தான் அது உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். பார்த்தா இந்த இமெயில் வழியாக சொல்லியிருக்கான், 2017 இது ஒரு இஸ்ரேல் போனப்போ வந்து அங்கே அமெரிக்காவுக்காக ட்ரம்ப்புக்காக வந்து ஆட்டம் ஆடி பாட்டு பாடி வந்து அந்த அந்த ஊர் தலைவராக இருக்க அவனை வந்து இஸ்ரேல் பிரைம் மினிஸ்டரை வந்து சும்மா அப்படியே குளு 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 குளுன்னு வந்து இருக்க வச்சார். இதெல்லாம் நம்மளுக்கு உதவ தான் போகுது அப்படின்னு அந்த இமெயிலில் சொல்லியிருக்கான். உலகத்திலேயே எந்த நாட்டிலையுமே எந்த தலைவருமே எந்த ஆட்களுமே இன்னும் வந்து நாங்கள் வந்து இதெல்லாம் இல்லை, இதெல்லாம் போலின்னு, போலி இல்லை, இதில் எது தெரியாமல் என் பேர் வந்துடுச்சு, நான் அவரை பார்த்தது என் தப்பு தான் அப்படின்னு சொல்லி கேவலம் கெட்ட பில்கேட்ஸே சொல்லியிருக்கான். ஆனால் நம்ம இந்திய கவர்மெண்ட் அடுத்த நாளே வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் வழியாக சொல்லி சோ கால்டு எப்ஸ்டீன் ஃபைல்ஸில் இந்த மாதிரி எல்லாம் போலியாக சொல்லியிருக்காங்க, இப்படியெல்லாம் எதுவுமே நடக்கலை. ஆனால் அவர் 2017 அங்கே போனது உண்மைதான். ஆனால் ஆட்டம் ஆடினாரா, பாட்டு பாடினாரா, குழு குழுன்னு வச்சாரா, அதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லி அடுத்த நாளே வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க நம்ம இந்திய வெளியுறவுத்துறை. இதில் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப சாதாரண விஷயமா கடந்து போக வேண்டியிருக்கு. ஏன்னா இவர்கள் பண்ண மற்ற விஷயங்களை வந்து பார்க்கும்பொழுது இதில் ஒருத்தன் கூட ஜெயிலுக்கு போக மாட்டான், ஒருத்தன் கூட வந்து நீதிக்கு முன்னாடி வந்து விசாரிக்கப்பட மாட்டான். ஆனால் ஒன்று உண்மையாகுது, நம்ம சொல்லிட்டு வந்த அத்தனை விஷயமே நடந்திருக்குன்ட்டு.